டாப் ஸ்டார் prashanth, அதாவது andhagan ஒரு படம் ஆரம்பித்து இத்தனைக்கும் அது ரீமேக்கு. அந்த படத்தை ஆரம்பித்து ஷூட்டிங் போகுது போகுது போகுதுன்னு போயிட்டே இருந்துச்சு. சரி, முடிஞ்சதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தா போஸ்ட் ப்ரொடக்ஷன் போகுது போகுதுன்னு போகுதுன்னு அது போயிட்டே இருந்துச்சு. சரி, போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான் முடிஞ்சிருச்சே, படத்தை ரிலீஸ் பண்ண பார்த்தா ஒரு பக்கம் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள், விஜயதசமி வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், நியூ இயர் வாழ்த்துக்கள், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், ஆடி அமாவாசை வாழ்த்துக்கள்னு ஒரு பக்கம் படம் ரிலீஸை பற்றி அப்டேட் வராமல் வெறும் மற்ற பண்டிகைகளுக்கு வந்து வாழ்த்து போஸ்டர் மட்டுமே அனுப்பிட்டு இருந்தாங்க andhagan. நம்ம ஆளுக்க விடுவாங்களா? உடனே வச்சு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. பயங்கர மீம் போச்சு. ஆனால் அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி அந்த படத்தை ஹிட் பண்ணி காட்டினார் இயக்குனரும் நடிகருமான thiyagarajan. படம் போன வருஷம் ஆகஸ்டில் ரிலீஸ் ஆச்சு. உண்மையாலே பார்த்தவங்களும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம prashanth அவர்கள் அப்போ பார்த்த மாதிரி இருக்காரு. படமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தொய்வே இல்லாமல் விறுவிறுப்பாக போகுது அப்படின்னு அந்த படத்தை வந்து வெற்றி படமாக்கினாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்துக்கான இடம். அவர் இடத்த வேற யாரும் பிடிக்க முடியாது. அவர் இடத்த அவரே தான் நிரப்பணுன்ட்டு andhagan மூலம் வெற்றி கொடுத்தாருன்னு அவருடைய ரசிகர்கள்லாம் பயங்கரமாக புலங்காகிதம் அடைந்தார்கள். சரி, அடுத்ததாக அவர் என்ன படம் பண்ண போறாருன்னா நிறைய இளம் இயக்குனரோட கதை கேட்கிறாரு. அடுத்த ஸ்டெப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக வைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காரு. அதால் உடனே பண்ணணும் அப்பெல்லாம் அந்த அறிபறி அவசரமே வேணாம், நிதானமாக அடி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்காருன்னு நம்ம தகவலாக வந்துச்சு. இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம prashanth அவர்கள் அடுத்த படத்தை ஆரம்பிக்க போகிறார். அந்த அறிவிப்பு விரைவில் வரப்போகுது. எப்போ அப்படின்னா ஏப்ரல் 6ஆம் தேதி டாப் ஸ்டார் பிரசாந்தோட பிறந்த நாள். ஸோ அந்த பிறந்தநாளை முன்னிட்டு நற்பணிகளை வந்து செய்வார் ரசிகர் மன்றத்தின் மூலம். அப்போ தான் தன்னுடைய 55வது படத்தோட அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான அறிவிப்பாமா. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு இயக்குனர், வெற்றிகரமான டெக்னீஷியன்ஸ் தான் இருப்பாங்கங்கிறது நம்ம இப்போவே யூகிச்சிடலாம். ஸோ பிரசாந்தின் 55வது படம் andhagan படத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு படம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி படமாக தான் இருக்கணும். ஸோ பொறுத்து பார்ப்போம் இந்த படத்தோட இயக்குனர் யார், மற்ற டெக்னீஷியன்ஸ்லாம் யார் அப்படிங்கிறத. நீங்கள் யாரெல்லாம் டாப் ஸ்டார் prashanth படத்துக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.